இறைவனை நினைத்து அப்படியே தவம் இருக்கான்.
இறைவனை நினைத்து தவம் இருக்கின்றான்.
அப்படி தவம் இருக்கும் போது அந்த அரக்கனுடைய தவநிலையானது காற்றடித்து மணல் பரத்தி கரையாம்புற்று மேல் படர அப்படியே தவம் இருக்கா.
தவம் இருக்கும் பொழுது தவநிலையானது மேல் படர தவம் இருக்கின்றான்.
வருஷம் என்னாச்சு?
என்னாச்சு?
12 வருஷமாச்சு.
12 வருடமாச்சு.
இந்த வல்லரக்க மனசிலே நினைக்கா, ஆண்டவனே பகவானே, அகில உலகமெல்லாம் படைத்தவரே, ஈஸ்வரனே, இறையோனே, இறையலங்கும் பகவானே,
என்ன என்ன நினைக்கின்றான்? படைத்தவரே, இறை அளக்கும் பகவானே, ஆண்டவா, ஆனா என்ன பாவம் செஞ்சேன்னு தெரியலையே.
ஆண்டவா, நான் என்ன பாவம் பண்ணுனேன்? அல்லும் பகலும் 60 நாளிகையும் அரகரா சிவசிவா அரகரா சிவசிவா அரகரா சிவசிவா என்று
60 நாளிகையும் சிவசிவா அரகரா ஓம் நம சிவாயா என்று என்று
என்று சிவனாருடைய நாமத்தை தவிர
சிவனாரை நாமத்தை தவிர
சிந்தனையில வேற எதுவும் நினைக்கலையே பகவானே.
நினைக்கலையே பகவானே.
ஏன் ஆண்டவா என் தவநிலையை ஏன் பார்க்கவில்லை?
ஏ ஆண்டவா, ஏன் பார்க்கவில்லை?
ஆண்டவனே பகவானே,
ஆண்டவனே பகவானே,
அகில உலகமெல்லாம் படியலக்கும் இறையோனே சம்போ சங்கரா,
சம்போ சங்கரா,
இந்த அடியேன் செய்யக்கூடிய தவநிலையை
தவநிலையை
ஆண்டவனே நீர் பார்க்கலையா?
நீ பார்க்கலையா?
இறையேல் உலகம் படியலங்கும் இறையோனே சம்போ சங்கரா,
இறையோனே சம்போ சங்கரா,
இந்த ஏழை செய்யக்கூடிய தவநிலையை பார்க்க கூடாதா?
பார்க்க கூடாதா?
பாருலகம் படியலங்கும் பகவானே சம்போ சங்கரா,
பகவானே சம்போ சங்கரா,
இந்த பக்தன் செய்யக்கூடிய தவநிலையை பார்க்க கூடாதா?
பார்க்க கூடாதா?
ஆண்டவா பகவானே,
ஆண்டவனே பகவானே, ஆண்டவா, ஒரு பாவமும் நான் செய்யலையே.
ஆண்டவா, ஒரு பாவமும் செய்யலையே. ஆண்டவா, ஏன் என்னுடைய தவநிலையை பார்க்கவில்லை
ஆண்டவா, ஏன் என்னுடைய தவநிலையை பார்க்கவில்லை என்று இந்த வல்லரக்கன்
என்று இந்த வல்லரக்கன் ஆண்டவன் பகவான் நினைத்து
பகவானை நினைத்து
அப்படியே கண் கலங்குதான்.
கண் கலங்குதான்.
சிவனாரே, நான் ஒரு தப்பும் செய்யலையே ஐயா, தவத்துல ஒரு குறையும் வைக்கலையே, எதற்காக எனக்கு
ஆமா, ஒரு தப்பு நான் செய்யலையே, ஒரு குறையும் நான் வைக்கலையே, எதற்காக என் தவநிலையை பார்க்கவில்லை,
எதுக்காக என்னுடைய தவநிலையை பார்க்காமல் இருக்கிறீர்கள் ஐயா
பார்க்காமல் இருக்கிறீர்கள் ஐயா என்று சொல்லி ஆண்டவன் பகவானை நினைத்து
என்று சொல்லி ஆண்டவன் பகவான் நினைத்து அந்த வல்லரக்கன் அழுது புலம்பிய உடனே
அழுது புலம்பிய உடனே
அரக்கனுடைய தவநிலையின் மகிமையினாலே அந்த ஆடாத கைலேங்கிரி மலையானது இவனுடைய தவநிலையானது முற்றி பெற்று எங்க வருகிறது?
மகிமையிலாலே மலையானது முற்றி பெற்று எங்கு எங்கு வருகிறது?
நேர ஆதிவல்லி கைலாசம் வருகிறது.
ஆதிவெள்ளி கைலாசம் வருகின்றது.
அந்த ஆதிவல்லி கைலாச மலையானது அது எப்படி இருக்கு பாருங்க.
ஆமா, எப்படி எப்படி ஐயா இருக்கு?
ஆடாத கைலை மலை, ஆடாத கைலை மாலை, ஆடாத கைலை மலை, கைலை
மலை
ஆடுதையா செய்யுதையா, ஆடுதையா.
அசையுதை ஆடுதையா அசையுதையா அசையுதையா.
அசையுதையா. ஆடாத கைலை மலை, ஆடாத கைலை மலை, கைலை மலை, கைலை மலை.
போடே
ஆடுதையா அசையுதையா, அசையுதையா, ஆடுதையா அசையுதையா, அசையுதையா.
ஆடுதையா அசையுதையா.
ஏ
அந்த பாரவள்ளி கைலாயோ பாரவள்ளி கைலாசோ பாரவள்ளி கைலாசோ கைலா
அதோ கைலாசோ
படபடனு அசையுதையா படபடனு அசையுதையா படபடனு அசையுதையா அசையுதையா.
அசையுதையா.
அப்படியே
பாராத கைலை மலை, பாராத கைலை மலை, கைலை மலை, கைலை மலை.
அப்படியே
படபடனே அசையுதையா, படபடனே அசையுதையா, அசையுதையா, அசையுதையா.
படபடனு அசையுதையா. அரக்கனுடைய தவநிலையின் மகிமையினால ஆடாத கைலேங்கிரி மலையானது அப்படியே கிட்டு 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 கிட்டுன்னு நடுங்குது.
மகிமையினாலே மலையானது நடுங்குது நடுங்குது, கிட்டு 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 கிட்டுன்னு நடுங்குது.
எப்படி நடுங்குது? பார்த்தால் பார்வதியா, என்னடா இது, இது என்ன புது குழப்பமா இருக்கு?
பார்வதியால் என்ன என்ன இது புது குழப்பமா இருக்க.
என்ன ஒருவேளை கைலாசத்துக்கு ஆணி வேற அத்துட்டா என்னன்னு தெரியலையே.
அத்துட்டா அத்துட்டா கிட்டு கிட்டுன்னு ஆடுதே.
என்ன பார்த்தால் பார்வதியா என்னமோ ஆயிட்டு.
என்ன பார்வதியால் ஏதோ ஆயிட்டு.
இந்த பகவான் படி இழந்துட்டு வாரேன் படி இழந்துட்டு வாரேன்னு பூலோகத்துக்கு போறாரு.
பகவான் போறாரே போறாரே.
இவர் எல்லா உயிர்களுக்கும்
கரெக்டா படி அளந்தாரா?
பட்டினி இல்லாம படி இழந்துட்டு வாராரா?
படி அளந்துட்டு வாராரா?
அப்பாப்பா பாப்பாங்க என்னய்யா நாதஸ்வரம் வாசிக்க போறியா?
ஏப்பம் ஏப்பம் வருது. ஆமா, ஆனால்
ஆனால் பகவான் பட்டினி இல்லாம படி இழந்துட்டு வாராரா?
வாராரா வாராரா?
இல்லைன்னா சில உயிர்களை பட்டினி போட்டுட்டு வாராரா?
இல்லைனா பட்டினி போட்டுட்டு படி அளந்துட்டு வாராரா?
அவர் செய்த தப்பு ஒருவேளை இந்த கைலாசம் ஆடுமா
ஆமா, ஆடுமா ஆடுமா என்னன்னு தெரியலையே.
என்று பார்வதியால் இன்னைக்கு படியளக்க போனவர் வரட்டும், அவர்கிட்ட என்ன ஏதுன்னு விவரத்தை கேட்டுறணும்
ஆமா, பார்வதியால் வரட்டும் வரட்டும், இன்னைக்கு கண்டிப்பா கேட்டுறணும் கேட்டுறணும் என்று பார்வதியால் உட்கார்ந்தோம்.
என்று என் அம்மையான பார்வதியால் நம்ம இப்படியே உட்கார்ந்தோம், பகவான் போனவர் நம்மளை பார்த்து என்ன ஏதுன்னு கேட்பாரா?
கேட்க மாட்டாரு கேட்க மாட்டாரு.
அப்ப என்ன செய்யணும்?
என்ன செய்யணும்?
அதுக்கு ஏத்த மாதிரி வடிவத்தை எடுக்கணும் என்று சொல்லி என் ஆண்டவனாதிகரை கண்ட சிவபெருமான் தேவி என்ற அம்மை உமை பார்வதியாள்
வடிவத்தை எடுக்க வேண்டும். எடுக்கணும் எடுக்கணும் என்று சொல்லி அம்மை உமை பார்வதியால்
அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி ஆபத்துகாந்தவி அநாதரட்சகி அங்கையர் கண்ணி எந்த மங்கையர்கரசி
மங்கையர்கரசி
மாயன் தங்கை பார்வதியாள் அப்படியே தன்னுடைய சொரூபத்தை மாத்துதா.
பார்வதியால் மாத்துதா மாத்துதா.
பகவான் நம்மளை பார்த்த உடனே, அம்மா பார்வதி உனக்கு என்னம்மா ஆச்சு?
பார்த்த உடனே பார்வதி உனக்கு என்ன ஆச்சு? உனக்கு என்னம்மா ஆச்சு என் தங்க குட்டி?
என்னய்யா என்ன உன் வீட்டுக்காரிய கொஞ்சம் மாதிரி கொஞ்சுதே?
ஆமா, ஆ பகவானோட வீட்டுக்காரி அப்படி தானே கூப்பிடுவாரு.
அதானே பார்த்தேன்.
ஆமா, தங்க குட்டி, செல்ல குட்டி, ஆ உனக்கு என்னம்மா ஆச்சு?
என் தங்க குட்டி, என் செல்ல குட்டி அப்படின்னு பகவான் நம்மளை பார்த்த உடனே கேட்கணும்.
ஆ கேட்கணும் கேட்கணும்.
உன்னை பார்த்தாலே அப்படி கொஞ்சம் ஆள் மாதிரி தான் தெரியுது.
ஆஹா, நான் அப்படி கிடையாதுய்யா, நான் கொஞ்சவே மாட்டேன்.
அப்புறம் எப்படி கொஞ்சுவ? ஆகையினால் உனக்கு என்ன ஆச்சுன்னு பகவான் நம்மளை பார்த்த உடனே கேட்கணும்.
ஆமா, ஆ கேட்கணும் கேட்கணும்.
அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வடிவத்தை எடுக்கணும் என்று சொல்லி அந்த ஈசன் தேவி பார்வதியார் அவ எப்படி வடிவத்தை மாற்றுகின்றார்?
ஆ வடிவத்தை எடுக்க வேண்டும். ஆமா என்று சொல்லி பார்வதியால் எப்படி எப்படி வடிவத்தை மாத்துகின்றார்?
நீட்டின கால் மடக்களையே என்ன மடக்களையே அவன் நிமிர்ந்த தலையத குனியலையே
மடக்கலையே மடக்கலையே நீட்டின கால் மடக்கலையே
கண்ணம் மடக்களையே
நிமிர்ந்த தலையதை குனியலையே.
அவாவிழ்த்ததொரு அந்த தலைமுடியை
அவிழ்த்ததொரு அந்த தலைமுடியை
அந்த ஆதி சக்தியான பார்வதியா
அந்த ஆதிசக்தியான பார்வதியா
அவ அள்ளி கூந்தள முடியலையே
அள்ளி கூந்தலை முடியலையே.
அந்த சிவனார் எப்போ இங்க வருவார் என்று
சிவனார் எங்கு வருவார் என்று ஐயா வருவார் என்று
என்ன வருவார் என்று அந்த சிவ சக்தி அவள் காத்திருக்கா
சிவனார் எங்கு வருவார் என்று
என்ன வருவார் என்று
சிவசக்தி அங்கே காத்திருக்காய்.
யார் காத்திருக்கா?
யார் யார் காத்திருக்கின்றார்?
அம்மை பார்வதியால்.
ஆ பார்வதியால் காத்திருக்கிறார்.
எப்படி இருக்கா?
எப்படி இருக்கா?
நீட்டினகால் மடக்காமல்
நிமிர்ந்த தலையை குனியாமல்
அவிழ்த்ததொரு தலைமுடியை அள்ளி கூந்தல் முடியாமல்
தலைமுடியை அள்ளி கூந்தல் முடியாமல் காலை நீட்டினா.
வடக்க பார்த்து காலை நீட்டினா இந்த வழியா தானே போயிருக்காரு, அப்ப இந்த வழியா தானே வரணும் என்று வடக்க பார்த்து காலை நீட்டினா பார்வதி உட்கார்ந்துருக்கா.
ஆமாம், வரணும் வரணும் என்று நீட்டினா நீட்டினா உட்கார்ந்துருக்கா உட்கார்ந்துருக்கா.
இவர் படியளக்க போனவர் வந்து பார்க்காரு.
பாக்காரு பாக்காரு.
யாரை பார்க்காரு?
யார யார? பார்வதிய பாக்காரு பாக்காரு.
பார்வதியை எட்டி எட்டி பார்க்காரு. என்னடா இது, நம்ம படி அளந்துட்டு வந்த உடனே அத்தான் வாங்க சுவாமி வாங்க வாங்கன்னு ஓடி வந்து பாத பணிவிடைய நடத்துவாள.
என்னது? வந்த உடனே அத்தான் வாங்க வாங்க. ஓடி வந்து நடத்துவாள நடத்துவாள.
இன்னைக்கு காணுமே.
இன்னைக்கு காணுமா? அவ எங்க போனான்னு தெரியலையே.
யாரை காணோம்?
பார்வதியே காணோம்.
எங்க போனான்னு தெரியலையே.
எங்க போனான்னு தெரியலையே என்று சொல்லி ஆண்டவன் பகவான்
என்று சொல்லி ஆண்டவன் பகவான் உள்ளே எட்டி பார்க்கார்.
எட்டி பார்க்கின்றான்.
எட்டி பார்த்தவருக்கு என்ன நடக்கு?
என்ன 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 நடக்கு?
பார்வதியை பார்த்தார்.
பார்த்தார்.
ஆஹா இவ உட்கார்ந்திருக்க சீரு சரியில்லையே,
ஆஹா, சீர் சரியில்லையே, என்னாச்சுன்னு தெரியலையே.
இன்னைக்கு ஏதோ ஒண்ணு நடக்க போகுது.
நடக்க போகுது நடக்க போகுது.
என்னமோ நம்மள இன்னைக்கு உடம்பு பிடிக்க போறா.
பிடிக்க போறா.
என்னன்னு கேட்கல, நம்ம கிட்ட சண்டைக்கு வருவா.
கேட்கல, சண்டைக்கு வருவா சண்டைக்கு வருவா.
என்னன்னு தான் கேட்டுருவோமே என்று சொல்லி ஆண்டவன் பகவான் என் ஆதிபரா சக்தி பார்வதியால பார்த்து கேட்காரு.
கேட்டுறணும் கேட்டுறணும். ஆண்டவன் பகவான் என்னையா கேட்கின்றார்?
கங்கையே அது அணிந்த தேவி, நம்ம கங்கையே அது அணிந்த
அணிந்த தேவி,
நம்ம கையிலங்கிரி வாசகியே வாசகியே
கங்கையது அணிந்த தேவி,
தேவி
கங்கையது அணிந்த தேவி,
தேவி.
கைலங்கிரி வாசகியே வாசகியே.
இந்த உலகம் எல்லாம் ஆள்பவளே,
அவளே
எம்மா உமைய வேலை பார்வதி,
நதியே
எம்மா நீட்டினகால் மடக்காம,
கமலே
எம்மா நிமிர்ந்த தலை குனியாம,
யாமலே
அப்படி அவிழ்த்ததோரு தலை மூடி,
மூடியே
எம்மா அள்ளி நீயும் முடியாம,
யாமலே
எம்மா ஆதிசக்தி பார்வதி
பார்வதியே.
நீ அமைதியாக இருப்பதென்ன?
அப்படி என்ன?
அம்மா ஏ பார்வதி, ஏம்மா அப்படி இருக்க?
ஏ பார்வதி, ஏம்மா இப்படி இருக்க? உனக்கு என்னம்மா ஆச்சு?
நீ ஒரு நாளும் இப்படி இருக்க மாட்டிய.
ஒரு நாளும் இல்லாத திருநாளாக இப்படி இருக்கிய.
ஏம்மா பார்வதி, நீட்டினகால் மடக்காமல், நிமிர்ந்த தலை எதை குனியாமல், அவிழ்த்ததொரு தலைமுடியை அள்ளி முடியாமல், எம்மா ஏ பார்வதி, என்னம்மா ஆச்சு?
ஏ பார்வதி, மடக்காமல், குனியாமல், அள்ளி முடியாமல், எம்மா எம்மா, ஏ பார்வதி அம்மா, என்னம்மா உனக்கு ஆச்சு?
ஏம்மா இப்படி இருக்க
என்னம்மா ஆச்சு? ஏம்மா இப்படி நீ இருக்க என்று ஆண்டவன் பகவான்
என்று ஆண்டவன் பகவான் ஆதிபரா சக்தி இடத்திலே கேட்க,
சக்தி இடத்திலே கேட்க, ஆண்டவா, தெரியலையா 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 ஐயா?
ஆண்டவா உங்களுக்கு விவரம் தெரியலையா? உங்களுக்கு வித்தியாசம் தெரியலையா ஐயா? என்றைக்கும் ஆடாத கைலேங்கிரி மலையானது
கைலேங்கிரி மலையானது இன்னைக்கு நடுங்குது நடுங்குது.
இன்னைக்கு கிட்டு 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 கிட்டுன்னு ஆடுது. என்ன காரணம்னு சொல்லுங்க.
என்ன காரணம்னு சொல்லுங்க சொல்லுங்க.
ஏ பார்வதி, இதுக்கு தான் இப்படி இருந்தியாம்மா?
ஏ பார்வதி, இதுக்குத்தான் நீ இப்படி உட்கார்ந்துருக்கியா?
நானும் உன்னை என்னமோன்னு நினைச்சிட்டேன்,
என்னமோன்னு நான் நினைச்சு பயந்தே போயிட்டேன்.
நான் பயந்தே போயிட்டேன்.
ஆமா.
அம்மா என்ன இப்போ அந்த கைலாசம் ஏன் இப்படி நடுங்குது
என்ன என்ன என்ன? ஏன் இப்படி நடுங்குதுன்னு கேட்கணும், தெரியணும் தெரியணும் என்று ஆண்டவன் பகவான்
அப்படிங்கிறது உனக்கு தெரியணும், அவ்வளவுதானே என்று ஆண்டவன் பகவான் தன்னுடைய ஞான திருஷ்டியால ஆராய்ந்து பார்க்கும்போது
ஆராய்ந்து பார்க்கும் பொழுது காங்கல காங்கல
போன 2 டிக்கெட்டு என்னையாச்சு? போற வழியில 8 அடி விரிச்சம் எதுவும் போட்டுட்டா ஒரே போடா
கடைக்கு போயிருக்காங்கன்னு நினைக்கேன்.
கலக்கிட்டு போயிருக்காங்களா கடைக்கா?
கடைக்கு கடைக்கு. ஆமா.
ஆனால் ஆண்டவன் பகவான் அப்படியே சொல்லுதாங்க, அம்மா இரு நான் பார்த்து சொல்லுதேன் என்று தன்னுடைய ஞான திருஷ்டியால் ஆராய்ந்து பார்க்கும்போது
ஆனால் ஆண்டவன் பகவான் ஆமா எம்மா எம்மா இரு நான் பார்த்து சொல்லுதேன் என்று ஆராய்ந்து பார்க்கும் பொழுது
பகவானுடைய கண்ணுக்கு என்னம்மா தெரிந்தது?
என்ன என்ன தெரிகிறது?
இமயகிரி பர்வதத்திலே
இமயகிரி பருவகத்திலே
பாதாள உலகத்தை ஆண்டு வரக்கூடிய வல்லரக்கன் செய்யக்கூடிய தவநிலையை கண்ணால் கண்டார் பகவான்.
ஆண்டு வரக்கூடிய தவநிலையை கண்ணால் கண்டார் பகவான்.
எம்மா ஏ பார்வதி, ஏன் இப்படி ஆடிச்சுன்னு கேட்டல்ல, நான் காரணத்தை கண்டுபிடிச்சிட்டேன்.
என்ன ஏ பார்வதி, கேட்டல்ல கேட்டல்ல, கண்டுபிடிச்சிட்டேன் கண்டுபிடிச்சிட்டேன்.
என்ன தெரியுமா?
என்ன என்ன?
என்ன நினைத்து பக்தன் ஒருவன்
என்னை நினைத்து என் பக்தன் ஒருவன் தவம் இருக்கின்றான்.
தவம் இருக்கிறான். அவனுடைய தவநிலையின் மகிமையினாலே
தவநிலையின் மகிமையினாலே
ஆடாத கைலேங்கிரி மலையானது.
கிட்டு கிட்டு கிட்டுன்னு ஆடுது.
ஆண்டவா உங்களை நினைச்சு தவம் இருக்கானா?
ஆண்டவா உங்களை நினைச்சு தவம் இருக்கின்றானா?
அதுவும் 12 வருஷம் தவம் இருக்கானா?
12 வருடம் தவம் இருக்கின்றானா?
அப்ப அவன் கேட்டதை கொடுக்க வேண்டாமா?
கொடுக்க வேண்டாமா கொடுக்க வேண்டாமா பகவானே?
ஆண்டவனே பகவானே,
ஆண்டவனே பகவானே,
அவனை கைலாசம் வரவழைத்து அவன் கேட்கக்கூடிய வரத்தை நீங்கள் அவனுக்கு கொடுக்க வேண்டும்.
வரவழைத்து வரமனைத்தும் கொடுக்க வேண்டும் கொடுக்க வேண்டும்.
பகவான் சரி என்று சம்மதித்தார்.
சரி என்று சம்மதித்தார்.
சம்மதித்து, ஆண்டவா எம்மா பார்வதி, நான் போய் அவனை அழைச்சிட்டு வர முடியாது, அதுக்குன்னு ஒரு ஆள் இருக்காரு என்று சொல்லி ஆண்டவன் பகவான் யாரை வரவழைக்கின்றார்?
ஆமா. ஆண்டவா ஆண்டவா பார்வதி, முடியாது முடியாது, ஆள் இருக்காரு என்று சொல்லி யாரை யார வரவழைக்கின்றார்?
அங்க யாரையா வரவழைக்கின்றார்?
யாரையா வரவழைக்கின்றார்?
என் மகனே நந்தி தேவா, எந்தன் வார்த்தை சொல்லை கேளு.
என் மகனே வல்ல இதை சொல்லே கேளு.
அப்பாவும் தான் அழைக்கார் என்று அழகும் மகன் நந்தி தேவே.
அப்பாவும் தான் அழைக்கார் என்று அழகு மகன் நந்தி தேவே.
அவன் ஓட்டம் நல்ல பெருநடையா பெருநடையா,
ஓட்டம் நல்ல பெரு
ஐயா பெருநடையே
ஓட்டம் நல்ல பெருநடையா,
ஓட்டோ நல்ல பெருநடையே
அங்க ஓடி வர நந்தி தேவன் நந்தி தேவே, ஐயா ஓடி வரார் நந்தி தேவே நந்தி தேவே,
ஓடையா ஓடு
ஓட்டம் நல்ல பெருநடைய பெருநடைய
ஓட்டோ நல்ல பெருநடையே
ஐயா பெருநடையா.
ஓடி வாழந்தி தேவநந்தி
ஓடி தேவனந்தி தேவே.
அப்பா, என் மகனே நந்திதேவா, கைலாசத்துக்கு வாப்பா என்று ஆண்டவன் பகவான் அழைத்தவுடனே நந்தி பகவான் வந்து வணங்கி நிற்காரு.
அப்பா, நந்தி தேவா, வாப்பா வாப்பா என்று ஆண்டவன் பகவான் அழைத்தவுடனே வணங்கி நிற்கின்றார்.
அப்பா, என்னை எதுக்காக வரவழைத்தீர்கள்?
அப்பா, எதற்காக என்ன வர சொன்னீர்கள் ஆண்டவா?
ஆண்டவா, என்னை எதற்காக வரவழைத்தீர்கள் பகவானே?
பகவானே பகவானே சொல்லுங்க பகவானே, காரணத்தை சொல்லுங்க என்று
காரணத்தை சொல்லுங்க என்று ஆண்டவன் ஆதி கரை கண்ட சிவபெருமான்
ஆதிகரை கண்ட சிவபெருமான் இடத்திலே
இடத்திலை அந்த நந்தி பகவான் சொன்ன உடனே அப்பம் பார்த்தார் பகவான்.
சொன்ன உடனே பகவான் என்ன சொல்லுகின்றார்?
என்ன சொல்லுதாரு? அம்மா, ஐயா நந்தி பகவானே, இமயகிரி பர்வதத்திலே என்னை நினைத்து பக்தன் ஒருவன் தவம் இருக்கிறான்.
அம்மா, ஏ நந்தி பகவானே, இமயகிரி பர்வகத்திலே என்னை நினைத்து தவம் இருக்கின்றான்.
அவனுடைய தவநிலையின் மகிமையினாலே
தவநிலையின் மகிமையினாலே
ஆடாத கைலேங்கிரி மலையானது
கைலேங்கிரி மலையானது
கிடுகிடுன்னு ஆடுது, அசையுது.
ஆடுது அசையுது.
ஆகையினால் நீங்க நேர அந்த இமயகிரி பர்வதத்துக்கு போய்
ஆகையினால் இமயகிரி பர்வதத்துக்கு போய், ஆமா போய் போய், ஆனால் நான் சொன்னேன் என்று அந்த அரக்கனை
நான் போய் ஈயா, ஆனால் நான் சொன்னேன் என்று அந்த அரக்கனை ஆதிவள்ளி கைலாசம் அழைத்து வாருங்கள்
அழைத்து வாருங்கள், அழைத்து வாருங்கள்.
என்று ஆண்டவன் பகவான் சொன்னவுடனே
ஆண்டவன் பகவான் சொன்ன உடனே
நந்தி பகவான் சரி என்று சம்மதித்து அரக்கனை தேடி அழகு நந்தி பகவான் அவர் வாராறு.
சரி என்று சம்மதித்து தேடி அழகு நந்தி பகவான் எப்படி எப்படி வருகின்றார்?
ஆகாய மார்க்கமாக அழகு நந்தி பறந்து வந்து
அழகு நந்தி பறந்து வந்து
அடர்ந்தவனை காட்டுக்குள்ள தேடி தேடி பார்க்காரு.
சுத்தி சுத்தி தேடி பார்க்காரு.
எங்க
எங்க எங்க இருக்கான் அந்த வல்லரக்கன்?
இங்க இருப்பானா, இல்லைன்னா இங்க இருப்பானா, இல்ல அங்க இருக்கானா அப்படின்னு காட்டுக்குள்ள பறந்து தேடி பார்க்காரு.
இங்க இருப்பானா, இல்லை இங்க இருப்பானா, அங்க இருக்கானா? சுத்தி சுத்தி ரவுண்ட் அடிச்சு பார்க்காரு.
பார்க்கும்போது அரக்கனை காணாமல் அழகு நந்தி பகவானுக்கு களைப்பாயிட்டு,
பார்க்கும் பொழுது காணாமல் களைப்பா ஆகி போச்சு.
ஆகா வந்திருக்க கூடாதோ, வந்தது பகவான் பேச்சை கேட்டு வந்தது ஒரு வேளை தப்பாச்சோ, எங்க இருக்காம்னு தெரியலையே என்று சொல்லி அந்த நந்தி பகவான் அவர் என்னையா செய்கின்றார்?
ஆஹா, வந்திருக்க கூடாதோ, தப்பா போயிடுச்சோ தெரியலையே என்று சொல்லி அந்த நந்தி பகவான் என்னையா செய்கின்றார்?
அலைந்து கால் சடைத்து அடர்ந்தவன காட்டுக்குள்ள
கால் சடைத்து அடர்ந்த வன காட்டுக்குள்ளே நந்தி பகவான்
நந்தி பகவான் அப்படியே பாட்டு பாடி வாராரு.
வாரார் வாராரு.
அவர் எப்படி வருகின்றார்?
எப்படி எப்படி வருகின்றார்?
எப்போ காண போறோம் அரக்கனை, எப்போ காண போறோம்
எப்போ காண போறோம் அரக்கனை, எப்போ காண போறோம்,
ஐயா, எப்போ காண போறோம் அரக்கனை, எப்போ காண போறோம்,
எப்போ காண போறோம் அரக்கனை, எப்போ காண போறோம்,
அவனை இன்னும் காணலையே, அரக்கனை இன்னும் காணலையே
எப்போ காண போறேன் அரக்கனை, எப்போ காண போறேன்
ஐயா, இன்னும் காணலையே, அரக்கனை இன்னும் காண.
அரக்கனை இன்னும் காணலையே.
அந்த ஆண்டவனுடைய பேச்சை கேட்டு அடர்ந்த வனம் எல்லாம் தேடிய பார்த்தோம்.
ஆண்டவனுடைய பேச்சை கேட்டு அடர்ந்த வனமெல்லாம் தேடிய
பேச்சை கேட்டு
ஐயா ஆண்டவனுடைய பேச்சை கேட்டு அடர்ந்த வனம் எல்லாம் தேடிய பார்த்தோம்.
பார்த்தோம். இந்த ஆண்டவனுடைய பேச்சை கேட்டு அடர்ந்த வனமெல்லாம் தேடிய பார்த்தோம்.
ஐயா வெயில் அடிக்குது, இங்க தண்ணி தவிக்குது, அங்க நாவு உணருது, அங்க கை கால் சோறுது.
ஐயா வெயில் அடிக்குது, அங்க தண்ணி தவிக்குது, அங்க நாவு உணருது, கைகால் நோகுது.
நான் எப்போ காண்பேனோ அரக்கனை, எப்போ காண்பேன் அவனை இன்னும் காணலையே, அரக்கனை இன்னும் காணலையே.
எப்போ காண்பேனோ நான் எப்போ காண்பேனோ அரக்கனை, எப்போ காண்பேனோ இன்னும் காணலையே அரக்கனை, இன்னும் காணலையே.
எப்போ காண்பேனோ அரக்கனை எப்போ காண்பேனோ இன்னும் காணலையே.
ஐயா பகவானுடைய பேச்சை கேட்டு பாரவானம் எல்லாம் தேடிய பார்த்தோம்.
இந்த பகவானுடைய பேச்சை கேட்டு பாரவனமெல்லாம் தேடிய பார்த்தோம்.
அந்த பகவானுடைய பேச்சை கேட்டு பாரவானம் எல்லாம் தேடிய பார்த்தோம்.
அந்த பகவானுடைய பேச்சை கேட்டு பாரவனமெல்லாம் தேடிய பார்த்தோம்.
என்ன வெயில் அடிக்குது, எனக்கு தலையை சுத்துது, என் கண்ணை கண்டுது, ஐயா குடல் துடிக்கு.
ஐயா வெயில் அடிக்குது, தலைய சுத்துது, கண்ணை கெட்டுது, இங்க குடல் துடிக்கு.
நான் எப்போ காண்பேனோ அரக்கனை, எப்போ அவனை இன்னமும் காணலையே, அரக்கனை இன்னமும் காணலையே.
அரக்கனை எப்போ காண்பேனோ அரக்கனை இன்னும் காணலை. நான் எப்போ காண்பேனோ அரக்கனை, எப்போ காண்பேனோ இன்னும் காணலையே அரக்கனை இன்னும் காணலையே.
எப்போ காண்பேனோ அரக்கனை எப்போ காண்பேனோ அரக்கனை இன்னும் காணலையே.
தேடி வாராரு.
வாராரு வாராரு.
யார் வாராரு?
யார் யார் வாராரு?
நந்தி பகவான் வாராரு.
தேடி தேடி வாரார்.
எப்போ காண்பேனோ
அரக்கனை எப்போ காண்பேனோ காணலையே காணலையே.
இன்னும் காணலையே, அரக்கனை இன்னும் காணலையே.
இன்னும் காணலையே, எங்க போனான்னு தெரியலையே.
வெயில் அடிக்கு, கண்ணை கெட்டுது.
வெயில் அடுக்கி கண்ணை கட்டுது.
ஒரு காப்பியும் பச்சியும் சாப்பிடுங்க.
இப்பதானே சாப்பிட்டீங்க?
ஏம்மா என்ன சொல்லலையா? அங்க இருக்கவங்க எல்லாரையும் சொல்லுது.
சொல்லுதீங்களா?
ஆமா, தலையை சுத்துது, தண்ணி தவிக்கு, நாவு உணருது.
ஆமா. தலைய சுத்துது, தண்ணி தவிக்கி, நாவு உணவுது.
எப்போ காண்பேனோ அரக்கனை, எப்போ காண்பேனோ
எப்போ காண்பேனோ
இன்னமும் காணலையே, அரக்கனை இன்னமும் காணலையே.
இன்னமும் காணலையே.
அப்படியே தேடி தேடி வாராரு.
தேடி தேடி வாராரு.
அவரால் முடியல, தப்பு பண்ணிட்டோமே
முடியல முடியல. தப்பு பண்ணிட்டோமே, இங்க வந்தது தப்பாலாம் போச்சு.
அப்படின்னு அலைந்து கால் சடைத்து நந்தி பகவான் உட்கார போறாரு.
கால் சடைத்து உட்கார போறாரு.
அரகரா என்ற சத்தம் அழகு நந்தி காதில் கேட்டார்.
அழகு நந்தி காதில் கேட்டார்.
சிவ சிவா என்ற சத்தம் செல்வ நந்தி காதில் கேட்டு.
செல்வ நந்தி காதில் கேட்டு.
அதெல்லாம் நான் உறங்கல, ஆகையினால் செல்வநந்தி காதிலே கேட்டு, ஆஹா, இங்க ஒரு ஆலமரம் இருக்கு.
ஆமா. என்ன? காதிலே கேட்டு, ஆஹா, ஆ இருக்கு இருக்கு.
ஆலமரத்துக்கு கீழே ஒரு கரையாம்புற்று இருக்கு.
கீழே கரையாம்புற்று இருக்கு.
அந்த கரையாம்புற்றுக்குள்ள இருந்துதானே அரகரா சிவசிவா அரகரா சிவசிவான்னு சத்தம் வருது.
ஆமா. ஆ சத்தம் வருகின்றது, சத்தம் வருகின்றது.
ஒருவேளை இவன் அரக்கனா இருப்பானா?
ஒருவேளை இவன் அரக்கனா இருப்பானா?
எதுக்கு பக்தா என்று அழைத்தால்
எதுக்கு எதுக்கு? பக்தா என்று அழைத்தால் ஆமா ஓடி வந்துருவாங்க, ஓடி வந்துருவாங்க.
தவம் இருக்கக்கூடிய எல்லாரும் ஓடியாந்துருவாங்க. தவசுநாதா என்று அழைத்தால் தவம் இருக்கவங்க எல்லாரும் வந்துருவாங்க.
அழைத்தால் எல்லாரும் வந்துருவாங்க, எல்லாரும் வந்துருவாங்க.
பேர் எதுக்கு இருக்கு?
ஆ பேர் எதுக்கு இருக்கு? பேரை சொல்லி கூப்பிடுவோம்.
சொல்லி கூப்பிடத்தானே இருக்கு என்று சொல்லி நந்தி பகவான் அரக்கனை அழைக்கின்றார்.
ஆமா என்று சொல்லி அரக்கனை அழைக்கின்றார்.
அவர் எப்படி அழைக்காரு?
எப்படி எப்படி அழைக்கின்றார்?
கம்பம் விட்டு கீழிறங்கு கடியரகா, கம்பம் விட்டு கீழிறங்கு
கடியரக்கா கம்போ விட்டு கீழிறங்கு கடியரக்கா கம்போ விட்டு கீழிறங்கு.
கானகம் மீதில் ஐயா நீ செய்த தவநிலை ஐயா நீ தம்புவதோ ஐயா கானகம் மீதினில் கடந்தவன் செய்திட நீ செய்த தவநிலை நீ தம்போதோ
கானகமீதில் நீ செய்ததவனிலே ஐயா நீ தம்புவதோ போதும் கம்போ விட்டு கீழிறங்கு
கடியரகா.
கம்போ விட்டு கீழிறங்கு.
ஏ அரக்கா, கம்பத்தை விட்டு கீழிறங்கு.
ஏ அரக்கா, ஆ கீழே இறங்கு, கீழே இறங்கு.
கானகம் மீதினில் நீ செய்த கடுந்தவன் நித்தம் போதும், கம்பத்தை விட்டு கீழிறங்கப்பா
ஆ நித்தம் போதும். ஆ கீழே இறங்கு, கீழே இறங்கு அரக்கா என்று அழைத்த உடனே வல்லரக்கன் என்ன இது?
என்று நந்தி பகவான் அழைத்த உடனே அவன் பார்த்தா வல்லரக்க, என்னடா யாரோ நம்ம தவத்து பக்கத்துல வந்து நின்றுக்கிட்டு கம்பத்தை விட்டு கீழே இறங்குங்க.
ஆ நின்னுக்கிட்டு ஆ கீழே இறங்குன்னு சொல்லுதானே.
நம்ம கீழே இறங்கிட்டோம், பகவானா இல்லாம போயிட்டு நோய் 12 வருஷம் தவம் இருந்ததுக்கே புண்ணியம் இல்லாம ஆயிரும்.
இறங்கிட்டோம். ஆமா 12 வருடம் ஆ புண்ணியம் இல்லாம போயிடும்.
ஆகையினால் என்ன செய்யணும்?
என்ன என்ன செய்யணும்?
மேலே இருந்துக்கிட்டு கேட்டுக்கிட்டு தான் கீழே இறங்கணும்,
ஆ யாருன்னு கேட்டுட்டு தான் கீழே இறங்கணும்.
கீழே இறங்கணும் என்று சொல்லி
ஆமா என்று சொல்லி
அந்த அரக்க நந்தி பகவான பகவான்னு நினைத்து அவன் என்ன கேட்க,
அந்த அரக்கன் பகவான் என்று நினைத்து என்னையா கேட்கின்றான்?
கேட்டவாரோ தருவீரானால் ஏ சுவாமி சுவாமி நான் கீழிறங்கி வருவேன் ஐயா.
ஏ சுவாமி சுவாமி நான் கேட்டவாரோ தருவீரானால் ஏ சுவாமி நான் கீழிறங்கி வருவேன் ஐயா.
ஏ சுவாமி சுவாமி கிருபாகரனே.
கிருபாகரனே.
ஐயா கேசவனேசா.
கேசவனேசா.
ஐயா அறவதை அணிந்திடும்.
அறவதை அணிந்திடும்.
ஐயா ஐங்கரநாதா.
ஐயா ஐங்கரநாதா.
கிருபாகரனே கேசவனேசா அறவதை அணிந்திடும் ஐங்கரநாதா.
கேட்ட வரம் தருவீரானால்.
ஏ சுவாமி சுவாமி.
கீழிறங்கி வருவேன் ஐயா.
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 கேட்ட வரம் தருவீரேயானால்.
தருவீரேயானால்.
நான் கம்பத்தை விட்டு கீழ இறங்குவேன்.
கீழே இறங்குவேன்.
கிருபாகரனே கேசவனேசா அறவதை அணிந்திடும் ஐங்கரநாதா.
ஐங்கரநாதா.
வரத்தை தருவேன்னு சொல்லுங்க.
ஆ, சொல்லுங்க, சொல்லுங்க.
நான் கீழே இறங்குதேங்க.
ஆ, இறங்குதேன்னு சொன்னான்.
அவன் பார்த்தான்.
பார்த்தான்.
வல்லரக்கன் சொன்ன உடனே நந்தி பகவான் பார்க்காரு.
ஆ, பாக்காரு, பாக்காரு.
அட சண்டாள பாவி.
ஏ சண்டாள பாவி.
இவன் நம்மள பகவான்னு நினைச்சிட்டு இல்ல.
ஆமா.
கேட்ட வரம் தந்தா தான் கீழே இறங்குவேங்க.
ஆ, இறங்குவேன்னு சொல்லுதான்.
நம்ம யாருன்னு உண்மையை சொல்லிடுவோம்.
ஆ, சொல்லிடுவோம், சொல்லிடுவோம்.
என்று சொல்லி.
என்று சொல்லி.
ஆண்டவன் பகவானை அனுப்பி.